நேயர்கள் கேட்கவிருப்பது
உழவர் அரங்கம்.
பூங்குடி, இந்த சுபா பொண்ணை எங்கேயாவது பாத்தியா?
தெரியல ரேவதி அக்கா, நானும் அவங்கள தேடினேன், எங்கேயுமே கிடைக்கல அவங்க.
ஓ அப்படியாம்மா, நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லாம அப்படி எங்க தான் போச்சோ. சரி, எனக்கு ஒரு சந்தேகம், உனக்கு தெரிஞ்சா சொல்றியா?
ரேவதி அக்காவுக்கே சந்தேகமா? சரி, தெரிஞ்சா சொல்றேன்க்கா, என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
இல்ல, நான் கேள்விப்பட்டேன், இந்த மாட்டுப்பால் ஆட்டுப்பால் மாதிரி சோயா பாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
ஆமாங்க்கா, அதுல கூட நிறைய சத்து இருக்குன்னு தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி சொல்லு, அப்ப அது உண்மைதான் போல இருக்கு.
அந்த சோயா சக்கையில கூட வகை வகையான உணவுப் பொருட்கள் தயாரிக்கலாமா?
இது என்ன பூங்குடி புதுசா சொல்ற? இதெல்லாம் எனக்கு தெரியாதே.
அப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில இயற்கை முறையில சோயாபீன் சாகுபடி பத்தி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அணைக்கரை கு.பிரபாகரன் அவங்க பேச இருக்கிறாங்களாம். இந்த விவரம் உங்களுக்கு தெரியுமா?
ஆட இங்க பாரேன், நான் இந்த சோயா பத்தி ஒரு விவரம் தெரிஞ்சுக்கலான்னு கேட்க போக நீ இன்னைக்கு முக்கியமான விவரத்தெல்லாம் சொல்றியே. பூங்கொடி, நான் திரும்பி வீட்டுக்கு போய் நிகழ்ச்சியை கேட்கறதுக்குள்ள நேரங்கிற ஆயிட போகுது. கொஞ்சம் இங்கேயே ரேடியோ வைக்கிறியா உங்க வீட்டுல?
இதுல என்னக்கா நான் குறைஞ்சிட போறேன், வச்சுட்டா போச்சு.
வணக்கங்க பிரபாகரன்.
வணக்கம் ஐயா.
நீங்களே எங்களை அழைத்தீங்க. இது மாதிரி நான் வந்து ஒரு சோயா பீன்ஸ் சாகுபடி இயற்கை முறையில் பண்ணுறேன், என்னுடைய கருத்துக்களை வந்து நம்ம விவசாயிகளோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க. அந்த விருப்பத்தின் பேரில் இப்போ அணைக்கரை பக்கத்துலேருந்து இப்போ நீங்கள் பயணம் செய்து இங்கே வந்து நம்ம நிலையத்திற்கு வந்து எங்களோட பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அதற்காக உங்களுக்கு ஒரு நன்றி.
நன்றிங்க ஐயா.
அணைக்கரைனா அது பக்கத்தில் எந்த ஊருங்க?
மணக்குன்னம் நான் இருக்கிறது பக்கத்தில் வடுவக்குடி இங்கே கிராமத்தில் வயல் இருக்குங்க.
ம்
சொந்த வயல் மூணு ஏக்கரு. அதில் இயற்கை விவசாயம் வந்து இப்போதைக்கு ரெண்டு ஏக்கர் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
சோயாபீன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாரம்பரிய நெல் ரகங்கள் தான் பண்ணுறது.
ம்
இப்போ கோடை காலங்களில் தண்ணியை மிச்சப்படுத்துறதுக்காக நம்ம பண்ணுறோம் ஐயா.
ஒரு பயிர் சுழற்சியாகவும் இருக்கும்.
பயிர் சுழற்சியாகவும் இருக்கும் ஐயா.
ஒரு போகம் மட்டும் நெல், ஒரு போகம் இது மாதிரி ஏதாவது சோயா பீன்ஸு வேறு ஏதாவது பண்ணுறது உண்டா?
ஆமாம் ஐயா. ம் உளுந்து பண்ணோம் ஐயா. ஃபஸ்ட்டு மொதல் வருஷம் உளுந்து பண்ணோம்.
ஆ ம்
அது வந்து கொஞ்சம் சரியாக விளையல, பூச்சி தொந்தரவு அதிகமாக இருந்தது. அதனால் அதை விட்டுட்டோம் ஐயா. அதுக்கப்புறம் போன வருஷம் குறைந்த பரப்பளவில் மட்டும் பண்ணியிருந்தோம். அரை ஏக்கரில் சோயாபீன்ஸ் பண்ணியிருந்தோம். ரசாயன முறையில் பண்ணுறவங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து ஆ பத்து குவிண்டால் வருதுங்க ஐயா. நான் வந்து ஏக்கருக்கு பன்னெண்டு குவிண்டால் வீதம் ஏக்கருக்கு ஆறு குவிண்டால் எடுத்தேங்க ஐயா. அதனால் இந்த வருஷம் ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கேங்க ஐயா.
அதாவது வந்து ரசாயன முறையில் பண்ணும்போது ஒரு பத்து குவிண்டால் வருது ஒரு ஏக்கருக்கு மகசூல்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் இயற்கை முறையில் பண்ணும்போது ஆறு குவிண்டால் வருது அப்படின்றீங்க. ஆனால் செலவு கம்மியாக உங்களுக்கு?
செலவும் கம்மி ஐயா. மண் வளமும் அதிகமாக நல்லா வருதுங்க.
ஓ, ஆனால் நீங்கள் இயற்கை முறையில் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது பிரபாகர்? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பத்தாம் வகுப்பு தான் ஐயா படிச்சிருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஏ விவசாயத்துக்கு வந்துட்டேன். ஆரம்பத்துலேருந்து ர ரசாயன முறையில் தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து ரசாயன முறையில் விவசாயம் பண்ணுறதுனால அதில் உள்ள தீமைகளை பற்றி புரியுதல் வந்ததுங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இயற்கை
எப்படி சொந்த அனுபவத்தில் ஏதாவது புரிதல் வந்ததா, இல்லைன்னா படித்ததில் புரிதல் வந்ததா, எப்படிங்க?
இல்லை வீட்டிலேயே ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கப்ப எதனால் மனிதர்களுக்கெல்லாம் சீக்கிரம் நோய் பிரச்சனைகள் வருது, அப்போ உள்ளவங்களுக்குலாம் சுகரு இது போல் வியாதிகள்லாம் இல்லை, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு சீக்கிரமாக குழந்தைகளுக்கே வந்துடுது, என்ன காரணங்கிறப்ப இதே முறை ரசாயன முறையில் விவசாயம் பண்ணுறதுனால தான் வருதுன்ட்டு.
பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை முறைக்கு வர்றீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்
எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க நீங்கள் வந்து?
ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தேன் ஐயா. இப்போ நாலு வருஷம் ஆகுதுங்க.
ம், நான்கு ஆண்டுகள்.
ஆமாம்.
ம். இப்போ வந்து ஒரு முறை சம்பாவில் வந்து நெல் அது முடித்த பிறகு சோயா பீன்ஸ் பண்ணுவேன்றீங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஐயா.
சோயா பீன்ஸ் எந்த பட்டத்தில் பண்ணுறதுங்க நீங்கள்?
தை பட்டம் பண்ணலாம், சித்திரை பட்டம் பண்ணலாம், ரெண்டு பட்டமும் பண்ணலாம் ஐயா. நான் தை பட்டம் பண்ணியிருக்கேன்.
ஆ, தைப்பட்டம்.
ஆமாம்
ம். அப்போது அறுவடை முடிஞ்ச உடனே சோயாபீன் சாகுபடியில் இறங்கிடுவீங்க.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
எப்படிங்க நிலத்தை ஏதாவது தயார்படுத்தணுமா, எப்படிங்க?
இல்லை, நிலத்தை ஒன்றும் தயார் பண்ணுறது இல்லையா.
ம்
அறுவடை பண்ண உடனே ரெண்டு சால் புழுதி ஓட்டிடுவோம் ஐயா. புழுதி ஓட்டி ஒரு வாரம் காய போட்டுருவோம். திரும்ப ஒரு சால் புழுதி ஓட்டுவோம் ஐயா. கொக்கி கால் பேச்சு ஓட்டணும் ஐயா. ஓட்டி விட்டு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை பக்கத்துலேயே வியாபாரி இருக்காங்க.
ம்
அவங்கள்ட்ட வந்து கிலோ தொண்ணூறுவாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து.
ஒரு நூறுரூவான்னு வச்சுக்கிட்டா கூட முப்பது கிலோ மூவாயிரரூவா ஆயிடுச்சு.
ஆமாங்க ஐயா.
ம் ம்.
முப்பது கிலோ வாங்கிட்டு வந்து.
வேறு நடுவில் ஏதாவது தொழு உரம் கொடுக்கறது அது மாதிரி எதுவும் பண்ணுறது உண்டா?
இல்லை, தொழு உரம் கொடுக்கறது இல்லையா, எதுவுமே பண்ணுறது இல்லை.
எதுவுமே பண்ணுறதில்ல.
டைரெக்டாக புழுதி ஓட்டி விட்டு விரைச்சி விட்ருவோம் ஐயா.
ஆ, விதைக்கிறது எப்படிங்க?
மானாவாரியாக விரைச்சி விட்ருவோம் முப்பது கிலோ விதையை.
ம்.
மானாவாரியாக விரைச்சி விட்டு கரும்பு பார்க்கட்டுற கலப்பை
எவ்வளோ பெரிய விதையாக இருக்குங்க அது?
தட்டைப்பயிறு அளவுக்கு பெருசாக இருக்குங்க ஐயா.
ஏன்னா இப்போ சோயா பீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பிட்றது வெள்ளை கலரில் ஒரு கிட்னி ஷேப்டுன்றாங்களே அது மாதிரி இருக்குது.
ஆ அது போல் தான்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கூட இருக்கிறது, நீளமாக இருக்கிறதெல்லாம் கூட இருக்குது. குறைந்தது ஒரு அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது விதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது.
ஆமாம், இது சின்னதாக தாங்க ஐயா.
ஆனால் ஒரு ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ உங்களுக்கு தேவைப்படுது. வாங்கிட்டு வந்து மானாவாரியான தெளித்து விட்ருவீங்களா?
மானாவாரியாக தெளிச்சு விட்ருவோம் ஐயா.
ஆ.
தெளிச்சு விட்டதுக்கப்புறம் வயலுக்கு குறுக்கு வாட்டத்தில் நீட்டு போக்கு இல்லாமல் பக்கவாட்டத்தில் கரும்பு பார் கட்டுற கலப்பையால் டிராக்டர் உதவியால் பார் கட்டி விடுவோம் ஐயா.
ம் ம்
பார் கட்டிவிட்டு ந நடுப்புற திரும்பி ஒரு கண்டிக்காய் போல் ப தண்ணீர் பாய்ச்சறதுக்காக கண்டிக்காய் அது உள்ளே தான் இருக்கும்.
ம். அதுக்குள்ளே இந்த விதையெல்லாம் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு உள்ளர.
மண் அடிப்படாதுங்க ஐயா.
ஒன்றும் ஒன்றும் அடிப்படாதா? ஏன்னா நீங்கள் டிராக்டர் வேறு உள்ளார விட்றீங்களா?
அதில் அடிப்படாதுங்க ஐயா.
இப்போ நீங்கள் வந்து தெளிச்சு விட்டுறீங்க.
ம்.
தெளிச்சு விட்ட பிறகு எத்தனை நாள் கழித்து நீங்கள் டிராக்டர் உள்ளார இறக்குவீங்க?
தெளித்த உடனே டிராக்டர் இறக்கி விட்டுடணும்.
ஒன்றும் விதை ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது.
விதை ஒன்றும் பாதிப்பு வராதுங்க ஐயா.
மொனை உடையுது, முளைப்பு திறன் பாதிக்குது, இது மாதிரிலாம் நிறைய விதையை பற்றி சொல்கிறாங்களே, அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே வராதுங்க ஐயா.
கோட்டை மாதிரி இருக்கும் போல் இருக்க விதை. ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஸ்ட்ராங்காலாம் இருக்குது சார், கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும்.
சாஃப்டாக இருக்குது.
வாயில் போட்டு கடித்தோம்னா மெதுமெதுப்பு தன்மை தான் கொடுக்குமே தவிர கடா கடான்னு சவுண்டெல்லாம் வராதுங்க.
இருக்கு. வராது. ஆனால் வந்து டிராக்டரை உள்ளார விடும்போது அது நசுங்கிறாதான்?
நசு
என்ன என்னோட கவலை அதுதான், சந்தேகம் அதுதான்.
இல்லை, நசுங்காதுங்க ஐயா.
ஆ.
நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். அஞ்சாறு வருஷமாக ரசாயன முறையில் பண்ணிகிட்ருக்கோம்.
குறுக்கு வாட்டில் ஒரு ஓ பாரு கிழிச்சிடுறீங்க ஒரு வாட்டி.
பார் கிழிச்சிட்டு நடுப்புற ஒரு பா கிளி டிராக்டர் அந்த கலப்பையாலேயே கன்னிக்காய் போட்டுக்கிட்டோம்னா அதில் தண்ணி கொண்டு வந்து அஞ்சு அஞ்சு சருவாக பாய்ச்சணுங்க ஐயா.
ம் ம்
தண்ணி வந்து சீராக தான் பாய்ச்சணும்.
ம் நிறுத்தி வைக்கக்கூடாது.
சீராக பாய்ச்சி நிறுத்தி வைக்கக்கூடாது.
ஆ. அப்போ நம்ம இப்போல்லாம் நிறைய முறைகள் வந்திருக்கு.
அதுக்காக தான்
தெளிப்பு முறை வந்திருக்குது, சொட்டு நீர் பாசனம் வந்திருக்குது. ஆனால் இதுக்கு சொட்டு நீர் பாசனத்தோட தெளிப்பு நீரில் ஏதாவது பண்ண முடியுமா?
தெளிப்பு நீரும் பண்ண முடியாதுங்க ஐயா. அந்த அளவுக்கு வராது, வசதி வராது.
ஆ, அதுக்கு வசதி இல்லை. சரி, அப்போ எப்படி தண்ணி எப்படி பாய்ச்சுறீங்க?
அந்த நடு கன்னிக்காயில் வாய்க்காலில் கொண்டு போயிட்டு அஞ்சு அஞ்சு காணா தண்ணி பாய்ச்சிட்டு வருவோம் ஐயா.
ம்.
சீர் சீராக பாய்ச்சுவோம். பாய்ச்சினோம்னா அஞ்சா நாளே முளைப்பு திறன் வருங்க.
ஓ, முளைச்சி வரும்.
முளைச்சி மேலே வந்துடுங்க.
ம். ஆனால் அப்போ களைச்சி விட்ற மாதிரி இருக்குமா? ஏன்னா நீங்கள் தெளிச்சு விட்ருக்கீங்க, அது விதை எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது.
ஆமாம்.
அப்போ எங்கே வேணால் முளைக்குமே, அதை எப்படி நீங்கள் சீர் பண்ணுவீங்க அதை?
இல்லை, அந்த மூட்டு பா பாத்தியில் மட்டும் முளைச்சி வந்துடுங்க ஐயா.
ஓ, அதில் இடைவெளி இவ்வளோ இருக்குன்ற அவசியம்லாம் கிடையாது.
அதில் ஒன்றும் இடையில வித்தியாசம்லாம் இருக்காது, கரெக்டாக இருக்குங்க ஐயா.
ம். அந்த மோ மேட்டு பாத்தியில் மட்டும் வருது, நடுவில் தான் தண்ணி விடுறீங்க நீங்கள்.
ஆமாம், ஆமாங்க ஐயா.
அஞ்சஞ்சு கானாக விட்றான்றீங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை கான் வருங்க சுமாரா?
ஏக்கருக்கு ஒரு இரநூறு கான் போல் வருங்க.
ஓ, ஒரு அஞ்சஞ்சாக விட்டுட்டு வரீங்க.
ஆமாங்க.
ஆ, எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகிடும் தண்ணி பாய்ச்சி முடிக்கிறதுக்கே.
இல்லைங்க ஐயா, ஒரு ஏக்கருக்கு நாலு மணி நேரத்தில் பாய்ச்சிடலாம் ஐயா.
ஆ,
தண்ணி சீராக தானே பாய்ச்சிரும்.
சரி சரி, மாற்றி விட்ருவீங்க அவ்வளோதான்.
ஆமாம், கிட்டே இருந்து பாய்ச்சணும் மொதல் தண்ணி மட்டும்.
சரி, அஞ்சாவது நாள் முளைச்சி வருது.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறைச்சி வச்சு. ஆமாம், ஏழாம் நாள் தண்ணி விடணும்.
முளைச்சி வந்த பிறகு என்ன பண்ணுவீங்க? ம், திருப்பி
ஏ ஏழு நாளைக்கு ஒரு முறை தண்ணி விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
அவ்வளோதான்.
நான் இயற்கை முறையில் பண்ணுறதுனால இருபது நாள் ஒரு மீன் அமிலம் அடிப்பேன் ஐயா.
ம், அது வரைக்கும் வேறு எதுவுமே செய்கிறதில்ல.
எதுவுமே பண்ணுறது இல்லையா.
இப்போ நீங்கள் வந்து அறுவடை முடியுது, சம்பா அறுவடை முடியுது, அதுக்கு பிறகு மூணு சால் ஓட்டிடுறீங்க. முதல்ல ரெண்டு சால் ஓட்டுறீங்க, மூணாவது சால் ஓட்டிட்டு தான் தெளிச்சு விட்றீங்க. தெளிச்சு விட்டுன்னு திருப்பி டிராக்டர் வச்சு பார்க் இழிக்கிறீங்க. பார்க் இழிச்சிட்டு தண்ணி விட்றீங்க முத முறை.
ஆமாங்க,
விட்டோன்னே ஐந்தாவது நாள் முளைச்சி வருது, ஏழாவது நாள் தான் அடுத்த முறை தண்ணி விட்றீங்க.
தண்ணி விட்றேன் ஐயா.
அதுக்கு நடுவில் வேறு எதுவும் செய்கிறதே கிடையாது.
எதுவுமே பண்ணுறது இல்லையா.
இருபதாவது நாள் தான் என்ன கொடுக்குறீங்க? மீன் அமிலம்.
மீன் அமிலம் அது மாலை டயத்தில் நாலு மணிக்கு மேலே பதினாறு லிட்டர் டேங்க்கு நூற்றம்பது எம்எல் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவோம் ஐயா.
ம் ம் பதினாறு லிட்டர் டேங்க்கு எத்தனை எம்எல்ங்க மீன் அமிலம்?
மீன் அமிலம் நூற்றி ஐம்பது.
ம், சரி. நீங்களே மீன் அமிலம் தயாரிச்சிடுறீங்களா?
ம், நானே ரெடி பண்ணிக்கிறேன் ஐயா. பக்கத்தில் அணைக்கரையில் வந்து மீன் தான் ஐயா ஃபேமஸ்ஸு.
ஆமாம்,
அங்கே மீன் கழிவு அதிகமாக கிடைக்கும்.
அங்கே ஒரு பிரபலமான ஹோட்டல் வேறு ஒன்று இருக்கும்.
ஆமாங்க,
ஆ, சரி. நீங்கள் முதல் பாலத்து பக்கத்தில் இருக்கீங்களா இல்லை அடுத்த பாலமா?
மொனப்பாலத்தில் ஐயா.
மொதல் பாலத்துலேயே.
ம், மொத மேலே கரைக்கு ஏறி வராதுங்க ஐயா.
ம். ஆனால் முதல்ல வருதுன்றாங்களே, வராதா?
ஆமாங்க.
அணைக்கரை பக்கத்தில் அந்த ஒரு பிரச்சனை வந்தது இல்லைங்களா?
ஆமாம், ஆரம்பத்தில் வந்தது, இப்போ இல்லை, அந்த தொந்தரவு இல்லை.
இப்போ இல்லை. முதல்ல எங்கே போயிடுச்சோ?
இல்லை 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 இருக்குங்க ஐயா, ஆற்றுல தான் இருக்குது.
இருக்கா?
ஆ இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயா.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அப்போது அங்கே போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறீங்க, மீன் கழிவுகள் வாங்கிட்டு வரீங்க.
ஆ, மீன் கழிவு மட்டும்தான் ஐயா.
வாங்கிட்டு வந்து நாட்டு சர்க்கரை போட்டு எத்தனை நாள் ஊற வைக்கிறீங்க நீங்கள்?
நான் ஒரு மாதம் ஊற வைப்பேன் ஐயா.
ம்.
பயிர் நடுறதுக்கு
எப்படி போட்டு மூடி வச்சுருவீங்களா, இல்லைன்னா அதை கலக்கி விடணுமா, என்ன பண்ணுறீங்க?
மூணு நாள் வரைக்கும் கிண்டி விடுவோம் ஐயா டெய்லியும். அதுக்கப்புறம் அதை ஒன்றும் திறக்க வேணாம், மூடி வச்சுப்போம்.
ம்
அப்புறம் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் தேவையான அளவுக்கு எடுத்து வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணிக்க வேண்டியது ஐயா.
ம் ரொம்ப கம்மியான அளவு தான் சொல்கிறீங்க, நூற்றி ஐம்பது எம்எல் தான் சொல்கிறீங்க பதினாறு லிட்டர் தண்ணிக்கு.
ஆமாங்க ஐயா.
இருபதாவது நாள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறீங்க, வேறு எதுவும் கிடையாது.
ஆமாம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
வளர்ச்சி ஊக்கின்னு வேறு ஏதாவது பண்ணுறது உண்டா?
இதுதான் ஐயா வளர்ச்சி ஊக்கி பண்ணுறோம், வேறு எதுவும் பண்ணுறதில்ல. அப்புறம் பூச்சி விரட்டியாகவும் இருக்குது.
இது வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது, பூச்சி வரட்டியாகவும் செயல்படுது. அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக ம்
நாற்பது நாள் வேப்பங்கொட்டை கரைசல் ஏக்கருக்கு ரெண்டு கிலோ வேப்பங்கொட்டையை எடுத்து நசுக்கி அது அஞ்சு லிட்ரு தண்ணியில் ஊற போட்டுடணும் ஐயா. முதல் நாளே ஊற போட்டுடணும்.
எப்படிங்க வேப்பங்கொட்டையெல்லாம் நீங்களே வச்சு சேகரித்து?
நாங்கள் ஆமாம், இது நம்ம இது கிராமம் தானே, அதில் இருக்குங்க நிறையா வேப்ப மரத்துலேருந்து கொட்டுற விதையெல்லாம் எடுத்து நாங்கள் சேகரித்து வச்சுப்போம்.
ம்
சேகரித்து வச்சுருந்து இடித்து அஞ்சு லிட்ரு தண்ணியில் ஊற வச்சு அதை வடிகட்டி அஞ்சு லிட்டருக்கு வடிகட்டி எடுத்துப்போம் ஐயா.
ம் ம்
அது டேங்க்கு அரை லிட்ரு வீதம் போட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். அது மாலை நேரத்தில் தான் அடிப்போம்.
ம் ஏன் எல்லாம் மாலை நேரத்துலேயே பண்ணுறீங்க?
அதில் உள்ள நுண்ணுயிர்கள்லாம் சாகாமல் இருக்கிறதுக்காக.
ம்
அப்போ நுண்ணுயிர் பெருகும், அதனால்.
வெயில் நேரத்தில் காலையில் பண்ணால் வெயில் கூட வந்துடும், அதனால் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் பாதிக்கப்படும்ன்ற நோக்கத்தில் மாலை நேரத்தில் மட்டும் பண்ணுறீங்க.
ஆமாங்க ஐயா.
ம் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருபது ஆச்சு, அடுத்தது நாற்பதாவது நாள். இதுக்கு நடுவில் வந்து ஏழு நாளைக்கு ஒரு முறை தண்ணி மட்டும் பாய்ச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
தண்ணீர் மட்டும் பாய்ச்சிக்கணும், சீராக தான் ஐயா விடணும்.
அதுவும் அளவாக செஞ்சால் போதுமா? தண்ணீர் வசதி எப்படி இருக்குங்க உங்கள் கிராமத்தில்?
ஐயா பக்கத்தில் கொள்ளிடம் இருக்கிறதுனால நாற்பது அடியிலேயே தண்ணீர் உண்டு. நம்மள்ட்ட சொந்த போர் இருக்குங்க ஐயா.
ம் கொள்ளிடத்தில் தண்ணி இல்லைனாலும் நாற்பது அடியில் உங்களுக்கு தண்ணி வந்துடுது.
தண்ணி வந்துருங்க ஐயா.
ம் ம்
தண்ணீர் பிரச்சனை எதுவுமே கிடையவே கிடையாது. பக்கத்தில் நம்ம ஊரில் வந்து அதிகபட்சம் விவசாய நிலங்கள் தான்.
ம்
பெரும்பாலும் எல்லாருமே நெல் தான் ஐயா போடுறாங்க. நாங்களும் நெல் தான் போட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நாளாக தண்ணீர்
எப்படி குருவைக்கு குருவைக்கு நெல் போவாங்களா இல்லை எப்படிங்க?
குருவை சம்பா ரெண்டுத்துலையுமே ச நெல் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ரெண்டு ம்
நம்மளும் அது போல் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, தண்ணீரை சேமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோடைக்கால பயிருக்காக வந்தோம் ஐயா.
ம் எத்தனை நாள் பயிருங்க இந்த சோயா பீன்ஸ்?
நூறு நாள் பயிருங்க ஐயா.
இது ஏதாவது ரகம் எதுவும் இருக்கா, இல்லைன்னா தனியார் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா, எப்படிங்க?
பக்கத்தில் வியாபாரிகிட்ட வந்து மூணு ரகங்கள் இருக்குது ஐயா இப்போதைக்கு.
ஆ ஆ
நான் பி ஒன்னு போடுவேன். அது வந்து மூணு அடியிலேருந்து மூன்று அடி வரைக்கும் வரும்.
உயரம் அவ்வளோதான்.
ஆமாங்க ஐயா.
ம் இப்போ நீங்கள் இருபதாவது நாள் எவ்வளோ உயரம் வந்திருக்குங்க?
விதை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இருபதாம் நாள் ஒரு அடி வந்துருக்குங்க ஐயா.
நாற்பதாவது நாள் ரெண்டு அடி.
ஒன்றரை அடி ரெண்டு அடி.
எப்போ காய்க்க ஆரம்பிக்குங்க?
நாற்பத்தஞ்சு நாளில் பூ வைக்க ஆரம்பிச்சிடுங்க ஐயா.
அப்போ ஏதாவது வளர்ச்சி ஊக்கி ஏதாவது?
அறுபது அறுபதாம் நாள் திரும்பி மீன் அமிலம் கொடுப்போம்.
ஆ ஆ
நூற்றி ஐம்பது எம்எல் டேங்க்கு ஸ்ப்ரே பண்ணுவோம் ஐயா. அவ்வளோதான்.
ஆ
அதுலேருந்து அறுபதாம் நாள்லேருந்து காய் இறங்க ஆரம்பிச்சிடும்.
ஓ
எண்பதாம் நாள் இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்
அறுபதாம் நாள் பார்த்தோம்னா வெறும் காடாக இருக்குங்க ஐயா.
ம் ம் அந்த அளவுக்கு நிறைய இலையும் தலையுமா இருக்கும்.
வயல் நடந்து போகிறதுக்கு முடியாது. நிறைய ஆமாம் இலை அதிகமாக இருக்கும் இந்த செடியில்.
ம்
இது அறுவடை பண்ணுறப்ப இலைகள் அனைத்துமே வயல்லே கொட்டிடுங்க ஐயா.
ஓ
அதே மண் வளம் பெருக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
எண்பதாவது நாளே கொட்ட ஆரம்பிச்சிருமா?
ஆமாங்க ஐயா.
சரிங்க. இப்போ இந்த இந்த சோயா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு விதையாக எங்களுக்கு வருது.
ஆமாங்க.
இப்போ எப்படி ஒரு அவரை விதை இருக்கிற மாதிரியே அவரைக்காய் மாதிரியே இருக்குமா? எவ்வளோ நீளம் இருக்கும், எவ்வளோ அகலம் இருக்கும், அது எப்படிங்க?
அவரைக்காய் போல் தான் ஐயா இருக்கும்.
ஆ
ரெண்டு இன்ச்சு நீட்டுக்கு இருக்கும். ஒரு காயில் வந்து மூணு விதையிலேருந்து ரெண்டு விதை வரைக்கும் இருக்கும் ஐயா.
ம்
இதில் என்னென்ன வச்சிங்களா, தரையிலேருந்து காய் இருக்குங்க ஐயா. ஒரு இன்ச்சு கேப்பு தான் இருக்கும்.
ம்
பாக்கி அடியிலேருந்து மூணு நுனி வரைக்குமே வெறும் காயாகவே இருக்கும். ஒரு செடிக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் இருக்குங்க காய்.
ஒரு செடிக்குள்ளாரியே நூறுலேருந்து இரநூறு காய் இருக்குன்றீங்க.
ஆமாங்க ஐயா.
ஒவ்வொரு காய்க்குள்ளாரையும் மூணு விதை இருக்குன்றீங்க.
ஆ ரெண்டுலேருந்து மூணு விதை வரைக்கும் இருக்குங்க ஐயா.
ஓஹோ. ஆ இப்போ ஒரு ஏக்கரில் எத்தனை செடி மிச்ச மிச்சமாகி வருங்க? ஒரு முப்பது கிலோ விதை தெளிக்கிறீங்க நீங்கள், ஒரு ஏக்கரில் எத்தனை செடி இருக்குங்க சுமாராக சொல்லுங்கள் ஒரு கணக்கு.
ம் ஒரு நாலுக்கு நாலு அளவுக்கு செடி இருக்குங்க ஐயா. ஏகத்துக்குமே நாலு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் சாரிங்க ஐயா, பத்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் இடைவெளி.
நாலு. ஓ, நாலு சென்டிமீட்டருக்கு பத்து சென்டிமீட்டர் இடை இடைவெளியில் ஒரு செடி இருக்குன்றீங்க.
ஆ அந்த எண்ணிக்கையில் செடிகள் பராமரிப்போம். அந்த அளவுக்கு செடியும் இருக்கும்.
ம். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த பராமரிப்பு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்குது. இயற்கை முறையில் நீங்கள் செய்யும்போது இருபதாவது நாள் ஒரு மீன் அமிலம், அறுபதாவது நாள் வேப்ப வேப்பங்கொட்டை கரைசல், அறுபது நாள் மீன் அமிலம் இன்னொரு வாட்டி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்ட்டீங்க.
வ கரைசல். ஆ அவ்வளோதான் ஐயா.
ஆ,
இதில் என்னன்னா களை மேலாண்மை கிடையாது.
களையே வராதா?
களை வருங்க ஐயா, அதை நாங்கள் உரமாக்கிடுவோம்.
ஆ, எப்படி?
ஐம்பதாம் நாள் வந்து ஐம்பதாம் நாள் வரைக்குமே களையும் செடியும் ஒன்றாவே தான் இருக்கும்.
ம் ம்
ஐம்பது நாளுக்கு அப்புறம் களைகளை அழுத்திட்டு செடி மேலே வந்துடும்.
ம்
மேலே வர்றதுனால பில்லு கீழே இருந்து அவிஞ்சு, ஆமாம், பில்லு கீழே இருந்துக்கும், அதுக்குள்ளே அவிஞ்சிடும்.
நல்லா அடசலாக வர வரும்ன்றீங்க இது. ஆ,
அவிஞ்சு அது உரமாயிடும். அதிலே செடி கிளம்பி வந்துருங்க ஐயா.
ஓஹோ, வேறு எந்த பராமரிப்பும் எதுவுமே கிடையாது உண்மையாக.
பராமரிப்பு எதுவுமே கிடையாது ஐயா. உண்மையாக ஐயா, செலவு கம்மி தான்.
ஆ, செலவு நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமான செலவு வந்து விதை வாங்குறதுல தான் இருக்கும் போல் இருக்கு.
விதை வாங்குறது புழுதி.
மற்றது மீன் அமிலம் ரொம்ப எளிமை, அதுவும் அணைக்கரை பக்கத்தில் நிறைய மீன் கழிவுகள் கிடைக்கும், எளிமையாக வாங்கிட்டு வந்துடுவீங்க. அங்கே உட்காந்து உட்காந்து மீன் விற்றுட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது, போகும்போதெல்லாம் பார்க்க முடியுது. அதனால் அதுவும் எளிமையாக கிடைக்குது. வேப்பங்கொட்டை உங்கள் வேப்ப மரத்துலேயே இருக்குது, அதுக்கும் செலவு கிடையாது. உழைப்பு தான் அதிகமாக தேவைப்படுது.
ஆமாங்க ஐயா.
ஆ
அப்புறம் அறுவடை பண்ணுறப்ப மகளிர் ஆளை வச்சு அறுவடை பண்ணுவோங்க ஐயா.
ம் எப்படி பறிக்கணுமா?
அல் இல்லை, பிரிக்க மாட்டாங்க ஐயா.
ஒவ்வொன்றா பறிக்கணுமா அதுலேருந்து? ம்,
ஐயா இந்த செடியில் வந்து வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜன்களை இழுத்து வேர் முடிச்சு மூலியமாக மண்ணுக்கு செலுத்துதுங்க ஐயா.
கடலை மாதிரி.
ஆமாம் ஐயா, வேர் முடிச்சு உண்டுங்க ஐயா.
ம் ம்
அதுவே மண்ணுக்கு சத்து தான் ஐயா.
ம் இது ஒரு கூடுதல் அனுகூலம்.
ஆமாம்
நீங்கள் வந்து ஒரு பயிர் சுழற்சி பண்ணுறதுனால இது ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. மண்ணுக்கு வந்து நல்ல வளம் பெருகுது. ஏன்னா நீங்கள் இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணுறேன்றீங்க.
ஆமாங்க ஐயா.
எப்படிங்க இப்போ அறுவடை எப்படி பண்ணுவீங்க? மா செடியோடு வெட்டுவீங்களா, இல்லைன்னா ஒவ்வொரு அந்த அவரை விதை மாதிரி இருக்கிறத வந்து பறிப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க?
வேரை மட்டும் கீழே வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துருவோம் ஐயா, அருவாளை போட்டு.
ம்
ஏக்கருக்கு பதினஞ்சு ஆள் கான்ட்ராக்டராக விட்ருவோம் ஐயா.
ம் ம்
அவங்க கட் பண்ணி அறுத்து வயலில் வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்
மக்கிய நாள் ஏக்கருக்கு ஆறு ஆள் கொடுத்தோம்னா சம்பளத்தை கொடுத்துடணும். ஒரு நாலு இடத்துல வாடகை படுதா போட்டு வயல்லே முட்டை அடித்து வச்சிடணும் ஐயா.
ம் ம்
முட்டை அடித்து வச்சிட்டோம்னா நெல் அறுவடை இயந்திரம் இருக்குல்ல ஐயா, அந்த அறுவடை இயந்திரத்தை கொண்டு அடித்து எடுத்துக்கொண்டது ஐயா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், பயிர் அதே பிரித்து கொடுத்துரும்.
விதையாகவே வந்துருமா?
ஆமாம், விதையாகவே வந்துடும்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது.
உழவர் அரங்கம்.
இங்க பாரு பூங்குடி, இயற்கை முறையில சோயாபீன் சாகுபடியை பத்தி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அணைக்கரை கு.பிரபாகரன் அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேக்குறச்ச இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி எனக்கே தெரியல.
ஆமாக்கா, இவங்க வச்சிருக்க மூணு ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர்ல இயற்கை விவசாயம் பண்றாங்களாம். நெல் சாகுபடி முடிஞ்சு தை மாசத்துல சோயாபீன் சாகுபடி பண்ணிட்டு வராங்களாம்.
ஆமா பூங்குடி, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாலு வருஷமா இந்த இயற்கை விவசாயம் தான் பண்றாங்களாமே. அவங்க இயற்கைக்கு மாறின கதையை கூட சொல்றாங்க பாரு. இவங்களும் ரசாயன விவசாயம் தான் பண்ணிருக்கிறாங்க. அங்கங்க பல நோய் வருதே, அதுல குறிப்பா இந்த சக்கரை வியாதியை சொல்லலாம். அதுக்கு பயந்துதான் இவங்க இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம்.
ஆமாக்கா, சோயாபீன் சாகுபடிக்கு எப்படி நிலத்தை தயார் பண்றாங்க, அதுக்கு எவ்வளோ விதை போடுறாங்கன்னு எல்லாம் தெளிவா சொல்லிட்டாங்களே.
ஆமா பூங்குடி, தண்ணிய மட்டும் சீரா பாய்ச்சணுமா. தண்ணீர் சிக்கனத்துக்காக தான் இந்த சோயா பீன்ஸே அவங்க போறதாவும் சொல்றாங்க பாரு. இதே பிரச்சனை தான் இந்த சுபா வீட்லயும். இந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்டா இது மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணலாம். இந்த பொண்ணு எங்க நிகழ்ச்சியை கேக்குது?
சரி சரி ரேவதி அக்கா, சுபாக்கா நீங்க திட்டி அடுத்த பகுதியை என்ன கேட்க விடாம பண்ணிடாதீங்க நீங்க.
இங்க பாரு அந்த பூங்கொடிய.
இப்போ ஏன்னா கடலை சத்தை நிறைய மாடு ஆடுங்களுக்கெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க, நிறைய விற்பனை ஆகுதுன்றாங்க. அது மாதிரியான வாய்ப்புகள் இதில் எதுவும் இருக்கா?
எங்களுக்கு கால்நடை இருக்குங்க ஐயா வீட்டில்.
அது சாப்பிடுமா அதை?
ஆ, சாப்பிடுங்க ஐயா. தேவையான அளவுக்கு அதுக்கு கொஞ்சோண்டு எடுத்து போயிட்டு மீதி வந்து வயல்லேயே தூவி விட்டு அடுத்த பயிர் வைக்கிறதுக்கு உரமாக வச்சுருவோம்.
ம். ஏன்னா மூணு அடி வளரும்ன்றீங்க.
ஆமாம்
நீங்கள் வேரோட வேரை விட்டுட்டு அறுவடை பண்ணாலும் எப்படி ஒரு ரெண்டரை அடி உயரத்துக்குனாலும் அந்த செடி உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்
அது வந்து ஆ- ஆடு மாடு கா கால்நடைகளுக்கு ஒரு உணவாகுது.
ஆமாங்க.
ஆ, வேர் முடிச்சு வந்து மண்ணுக்கு வந்து சத்து கொடுக்குது.
ஆமாம், இலைகள் கொட்டுறதுனால மண்ணும் வளமாகுது.
ஆ, இப்போ விற்பனைக்கு வருவோங்க.
ஆ
எப்படி விற்பனை செய்கிறீங்க? விதையை எடுத்துட்டீங்க, அதுக்கு ஒரு ஆள் கணக்கெல்லாம் சொன்னீங்க. அஹ், முதல்ல அறுவடைக்கு ஒரு பதினஞ்சு ஆளா?
ஆமாங்க ஐயா.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுங்க அறுவடை பண்ணுறதுக்கு?
ஆரம்பத்துலேருந்து அறுவடை பண்ணி கொண்டு போய் வியாபாரிட்டு போ ஆ
கடைசி வரைக்கும் வேண்டாம். இப்போ அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு ஆள் ஒரு ஒரு ஒப்பந்த முறையில் வச்சுப்போம் அப்படின்றீங்க.
பதினஞ்சு ஆள்.
அதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா.
ஆ சரி.
பதினஞ்சு ஆளுக்கு. அப்புறம் முட்டை அடிக்கிறதுக்கு ஒரு ஆறு ஆள், அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா.
ம். ரொம்ப க- கூலி கம்மியாக இருக்கே. அணைக்கரையில் எப்பயுமே கூலி கம்மி தானா?
ஆமாங்க ஐயா.
டீ காஃபிலாம் உண்டா?
டீ காப்பி எல்லாம் உண்டு. டிஃப் சாப் சாப்பாடு வாங்கி கொடுப்போம் ஐயா.
சாப்பாடு மதிய சாப்பாடு உண்டா? சாப்பாடு வாங்கி கொடுத்து.
ஆ
ம். எப்பயுமே விவசாய அவங்க கூலி ஆட்களெல்லாம் நம்ம கவனிச்சுக்கணும்.
ஆமாம் ஐயா.
நல்ல விஷயந்தான். ஆ சரி, இப்போ வந்து விற்பனை எப்படிங்க?
பக்கத்தில் வியாபாரி இருக்காங்க ஐயா.
ஆ,
அறுவடை பண்ணிட்டு போய் கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்களே உடனே கொஞ்சம் மஞ்சள் நிறம் கலந்துருக்கும் ஐயா.
நல்லா வெள்ளை கலரில் தான் இருக்குமா அது? மஞ்சள் நிறம்.
ஆ
சரி, எவ்வளோங்க? எப்படி கிலோ கணக்கில் எடுத்துக்கிறாங்களா?
கிலோ அறுபது ரூபான்ட்டு எடுத்துப்பாங்க ஐயா.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு குவிண்டால் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு குவிண்டாலுங்க ஐயா. போன வருஷம் வந்து அரை ஏக்கர் தான் பண்ணியிருந்தேன்.
ஓ, அதனால் ஆறு குவிண்டால்.
ஆ போன வருஷம் அரை ஏக்கர் பண்ணியிருந்தேன், ஆறு குவிண்டால் வந்துருந்தது.
ம் ம்
ரசாயன முறையில் பண்ணுறவங்களோட இதில் அதிக ஈல்டு வருது, நல்ல லாபம் கிடைக்கிறதுனால பரப்பளவு அதிகப்படுத்தி இப்போ ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கேன் ஐயா.
ம் ம் அப்போ இந்த வாட்டி வந்து ஒரு இருபத்தி நாலு குவிண்டால் வருமா?
வருங்க ஐயா, கண்டிப்பாக வரும்.
இப்போ ஒரு கிலோ எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
ஆறாயிரம் ஐயா, ஒரு குவிண்டால் ஆறாயிரம்.
ஒரு குவிண்டால் ஆறாயிரம்.
ம்.
ம், பரவாயில்ல. எவ்வளோ செலவு ஆகுங்க எல்லாத்துக்கும்? நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் முன்னாடியே சொல்ல வந்தீங்க, நான் தடுத்துட்டேன். எவ்வளோ ஆகுங்க செலவு?
ஒரு ஏக்கருக்கு பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் வருங்க ஐயா. அது தாண்டாதுங்க.
ம், அவ்வளோதான் செலவு மொத்தமாக.
அவ்வளோதான் செலவு.
உங்கள் உழைப்பு ஒன்று மறைமுகமாக இருக்குது பின்னாடியே.
ஆ ஆமாம்.
ஆ, பிரபாகரோட உழைப்பு அவரோடது மட்டுமா இல்லை அவர் குடும்பமே இதில் வேலை பார்க்குதா?
இல்லை, குடும்ப உறுப்பினர்கள். அது மட்டும் இல்லாமல் ஐயா, இயற்கையாகவே பூச்சை கட்டுப்படுத்துறதுக்காக வரப்பு ஓரங்களில் சோளம், மஞ்சள் நிற பூ செடி, செவந்தி பூ பூ வச்சுருக்கோம் ஐயா.
ஆ, இது உளுந்து எதுவும் போடுறது உண்டா?
ஆ உளுந்து உளுந்து பச்சை பயிறு, வீட்டுக்கு தேவைக்காக கொத்தவரை, வெண்டி இதெல்லாம் வரப்பு ஓரத்துங்களே செடியோடு சேர்ந்தே போட்டுருவோங்க ஐயா.
தட்டைப்பயிறு? ம்
அது வீட்டில் உள்ள அனைவரும் ஒத்துழைப்பும் இருக்குங்க ஐயா.
ம் எல்லாரும் உங்கள் குடும்பமே இதில் வேலை பார்ப்பாங்க.
ஏன் நாங்கள் எல்லாருமே வந்து வேலை பார்ப்போம்.
ம்,
அறுவடை மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால ஆள் விட்டு அறுவடை பண்ணிப்போம்.
அது மட்டும் தான் கணக்கு சொன்னீங்க. அது எதுக்குமே நீங்கள் கணக்கு சொல்லவே இல்லை.
ஆமாம்
ஏன்னா அப்போ மட்டும்தான் வெளியாட்கள் வேலைக்கு வராங்க.
ஆமாம்.
விற்பனையெல்லாம் எளிமையாக இருக்கா, இல்லை இது வந்து இன்னும் கூடுதல் விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்படிங்க?
விற்பனை வாய்ப்புலாம் ஈஸியாக தான் இருக்குது.
ஆ
பக்கத்தில் அருகாமையிலே வியாபாரி இருக்காங்க, அவங்கள்ட்டே கொண்டு போய் போட்டோம்னா.
ஆ ஒரு குவிண்டால் வந்து ஆறாயிரம் சொன்னீங்க.
ஆமாம்
அப்போது ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா வருதா?
ஆமாம், அறுபது ரூபாங்க.
அறுபது ரூபா, பரவாயில்ல. அதாவது ரெண்டு பருவத்தில் பண்ணலான்னு சொன்னீங்க, ரெண்டு போகம்னு சொல்லல நீங்கள், ரெண்டு பருவத்தில். ஒன்று வந்து தைப்பட்டம், இன்னொன்று வந்து சித்திரப்பட்டம்.
சித்திரப்பட்டம்.
நீங்கள் தைப்பட்டம் மட்டும் போடுவீங்களா?
தைப்பட்டம் மட்டும் பண்ணியிருக்கோம். இல்லை, போன தடவை பண்ணியிருந்தோம். தைப்பட்டம் அறுவடை பண்ணிட்டு திரும்பி உடனே சித்திரப்பட்டம் பண்ணுவோம்.
பண்ணுவீங்க.
ஆ இப்போ அது போல் பண்ணுறது இல்லை.
ஆ, ஏங்க
இல்லை, மண்ணுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போன்ட்டு.
அப்போ சம்பாக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க கொஞ்சம்?
சஸ்பெனியா இது போல் இலைய தலைகளை விதைச்சி விட்டு அதை மடக்கி உழுது பாரம்பரிய நெல் ரகங்கள் நடலான்ட்டு இருக்கோம் ஐயா.
ம் ஆ, பாரம்பரிய நெல் ரகம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? போன சம்பாவில் என்ன பண்ணியிருந்தீங்க?
இப்போ போன கருப்பு கவுனி, தங்க சம்பா, ரத்தசாலி இது மூணும் பண்ணியிருந்தோங்க ஐயா.
கருப்பு கவுனி சரியான விலையாம்ல?
ஆமாம், நல்ல விலைங்க இந்த வருஷம்.
முன்னாடியே கொடுத்துட்டீங்களா இல்லை வச்சுருக்கீங்களா?
இல்லை, நான் வச்சுருக்கேன் ஐயா. அரிசியாக தான் ஐயா கொடுத்துட்ருக்கேன். நான் நம்ம வந்து நெல்லாக கொடுக்குறது இல்லை.
ஆ
மொதல் ஆண்டு வந்து நெல்லாக கொடுத்தோம் ஐயா. ரெண்டாவது ஆண்டு வந்து அரிசியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ மூணாவது ஆண்டு அரிசியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் பக்கத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க வந்து மதிப்பு கூட்டி விற்க முடியலன்னா அவங்க நெல்லாக கொடுப்பாங்க. அதை நான் வாங்கி மதிப்பு கூட்டி விற்றுட்ருக்கேன் ஐயா.
ம், அது ஒரு வேலையும் போயிட்டுருக்கு.
ஆமாங்க ஐயா.
ம், படித்தது பத்தாவது, ஆனால் செய்கிறது பத்து வேலை.
ஆமாங்க.
பரவாயில்லைங்க பிரபாகர், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கேட்கும்போது. ஆ சரி, எவ்வளோ ஒரு கிலோ கருப்பு கவுனி?
அரிசி நூற்றி எண்பதுன்னு பண்ணிகிட்ருக்கேன் ஐயா.
நூற்றி எண்பது.
ஆமாம் ஐயா.
ம், நல்லா சுத்தமாக இருக்குமா?
ஆ சுத்தமாக இருக்கும் ஐயா. ஆனால் வெள்ளை அரிசி ஒன்று ரெண்டு இருக்க தான் ஐயா செய்யும்.
ரத்தசாலி அதுவும் பண்ணுறது உண்டா?
ரத்த சளி வந்து விதைக்காக மட்டும் பண்ணிக்கிறேன் கொஞ்சோண்டு.
ஆ
தங்க சம்பா அது வந்து தொண்ணூறுவாயா கிலோ அரிசி.
ம், எவ்வளோ எப்படி இருந்ததுங்க சம்பாவில்? என்ன மாதிரி எவ்வளோ பரப்பளவில் என்னென்ன போட்டிருந்தீங்க, எவ்வளோ மகசூல் வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் ஒரு ஏக்கர் கருப்பு கவுனி பண்ணியிருந்தேன் ஐயா. ஒரு ஏக்கர் வந்து பதினஞ்சு மூட்டை வந்ததுங்க.
ம்
அப்புறம் தங்க சம்பா பண்ணியிருந்தேன். அது வந்து இப்போ பத்து மூட்டை இருந்ததுங்க ஐயா. வீட்டுக்கு அஞ்சு மூட்டை எடுத்து வச்சுக்கிட்டோம். அஞ்சு மூட்டை மட்டும் விற்பனைக்காக வச்சுருக்கோம் ஐயா.
ம் ம் விதைக்கு மட்டும்தான் சொன்னீங்க.
ரத்த சளி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரப்பு விதைக்கு மட்டும், அது மட்டும் கையால் அறுவடை பண்ணணும் ஐயா, விதைக்காகங்கிறதுனால. அது ஒரு மூட்டை இருந்ததுங்க, அறுபது கிலோ மூட்டைக்கு.
ம், பொதுவாக அணைக்கரை இந்த பகுதிகளில் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் அதிகமாக சாகுபடி செய்யப்படுதா, எப்படி இருக்குங்க நிலவரம்?
இல்லை, யாருமே அதிகமாக பண்ணுறது இல்லைங்க.
ம்
நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளை பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள விவசாயிகள் ரெண்டு பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் விதை விற்பனையும் உண்டு, கருப்பு கவுனியும் உண்டு, தங்க சம்பாவும் உண்டு, ரத்தசாலியும் உண்டு.
அவங்களுக்கு விதை நான் தான் கொடுத்துட்ருக்கேன். ஆ விதை விற்பனை உண்டுங்க ஐயா. ஆமாங்க.
அது இல்லாமல் இப்போ நண்பர்கள்ட்டேருந்து வாங்கி மாப்பிள்ளை சம்பா அரிசி பண்ணிகிட்ருக்கேன் ஐயா.
ம்.
அவங்கள்ட்டேருந்து நெல்லாக வாங்கி நான் மதிப்பு கூட்டி அரிசியாக கொடுத்துட்ருக்கேன்.
எப்படிங்க விற்பனையெல்லாம் நேரடியாக நீங்கள் வந்து எப்படி வாட்ஸ்அப் கட்சவி குழு மூலமாக இதை விற்பனை பண்ணுறீங்களா, இல்லை எப்படி தொடர்புகள் எப்படி உங்களுக்கு கிடச்சிதுங்க?
ம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இதெல்லாம் போடுவேன் ஐயா.
ம் ம்
அப்புறம் யூடியூப்பில் வந்து அந்த அரிசியோட பயன்களை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போடுவாங்க ஐயா.
ம். நீங்களே பேசிடுவீங்களா?
அதை பார்த்து நாங்களே பேசிடுவோம் ஐயா.
பேசி நீங்களே யூடியூப் போட்டுறீங்க.
ஆ போட்டுருவோம் ஐயா.
நிறைய பேர் பார்க்குறாங்களா, இல்லை நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கா?
ம் பார்த்துறாங்க. போன வாரம் இல்லை பார்த்துக்கிறாங்க ஐயா.
ம்.
பார்த்துட்டு தான் கால்.
பார்த்ததுனால தானே விற்பனை ஆகுது.
ஆ சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு அது போலலாம் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் கும்பகோணத்தில் வந்து மருதம் இயற்கை உழவர் கூட்டமைப்பு அவங்க வந்து ஒரு வருஷமாக அவங்க தொடர்பு கிடச்சிதுங்க ஐயா.
ம் ம்.
அதனால் விற்பனை வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கொஞ்சம் பயிர் செய்கிறது வந்து ஈஸியாகவும் இருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நேரத்தில் ஆலோசனை வழங்குறாங்க.
இப்போ என்னென்னா ஒரே ஒரு சந்தேகம், சம்பா முடியுது, சம்பா முடிஞ்சோன்னே தைப்பட்டத்திலே நீங்கள் வந்து சோயாபீன் சாகுபடி பண்ணுறீங்க.
ஆமாங்க.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
அதுவும் இயற்கை முறையில் தான், அதுவும் இயற்கை முறையில் தான்.
இயற்கை முறையில் பண்ணிட்டு.
நடுவில் மட்டும் நிலத்தை வளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் நேரம் அது கொஞ்சம் ஓய்வு கொடுத்த மாதிரி தெரியுது.
ஆமாம்.
அந்த நேரத்தில் வேறு ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா வருமானத்தை கூட்டுவதற்கு ஏதாவது வழிவகை இருக்கா எப்படிங்க?
ரெண்டு மாதம் தான் ஐயா கேப் விடுவோம். அதுக்கப்புறம் திரும்பி சஸ்பெண்ட் பண்ணி அரைச்சிடோம்ல ஐயா.
இரண்டு மாத ஓய்வு தான் அதுக்கு.
ஆமாம்.
இது மாதிரி இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் நடும்போதும் வரப்பில் வந்து உளுந்து இந்த மாதிரி பூக்கள் இதெல்லாம் உண்டு.
ஆ பூச்செடியெலாம் உண்டுங்க ஐயா.
பூச்செடி பறித்து அது விற்பனை பண்ணுறது உண்டா எப்படிங்க? அந்த அளவுக்கு கிடைக்குமா உங்களுக்கு பூ?
இல்லை வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது, தெரிஞ்சவங்களுக்கு நண்பர்களுக்கு கொடுத்துக்கிறது.
ம்
சோயாவும் அது போல் நண்பர்கள் கொடுத்துக்கிறது, நம்மளுக்கு யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் உளுந்துலாம் நம்ம சொந்த யூஸுக்கு மட்டும் தான், அது அந்தளவுக்கு வராதுங்க.
ம்.
தேவை அதிகமாக இருக்குது உளுந்துக்கெல்லாம், அதனால் அதிகம் வெளில கொடுக்குறது இல்லைங்க.
இப்போ இந்த சோயாபீன் சாகுபடி வந்து அரியலூர் பகுதியில், அணைக்கரை பகுதியில் நிறைய பேர் பண்ணுறாங்களா?
நிறையா பேர் பண்ணுறாங்க. நிறையா பேர்னா அதிகமாக பண்ண மாட்டாங்க ஐயா.
ம்.
நூற்றில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பண்ணுவாங்க ஐயா.
ஓ,
நான் இயற்கை முறையில் வந்து நம்ம மட்டும் தான் ஐயா பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் ஒண்டி தான் பண்ணுறீங்க, மற்றவர்கள்லாம் ரசாயனம் தான் பண்ணுறாங்க.
நான் மட்டும் தான் பண்ணுறேன். ரசாயன முறையில் பண்ணுறாங்க.
ரசாயனத்தில் பண்ணும்போது செலவு எவ்வளோ ஆகுங்க பொதுவாக?
நம்மளுக்காக ஒரு பத்து ரூபா கூட வருங்க. அவங்க ஒரு களைக்கொல்லி அடிப்பாங்க, ரெண்டு மருந்து ரெண்டு டானிக் அடிக்கணும், ஒரு நடை எரு பண்ணுங்கய்யா.
ஒரு அரை ஏக்கருக்கு நாலு குவிண்டால் அதிகமாக கிடைக்கிற மாதிரி தெரியுது ரசாயன உரம் பயன்படுத்துகிறவங்களுக்கு.
அவங்க ஏக்கருக்கு பத்து குவிண்டால் தான் ஐயா அடிக்கிறாங்க.
ஓ, ஏக்கருக்கே பத்து குவிண்டால் தான்.
ஏக்கருக்கு பத்து குவிண்டால். ஆ நான் ஏக்கருக்கு பன்னெண்டு குவிண்டால். நான் போன வருஷம் அரை ஏக்கர் தான் பண்ணியிருந்தேன். அரை ஏக்கருக்கு ஆறு குவிண்டாலுங்க ஐயா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் செய்யும்போது நெல்லெல்லாம் வந்து மகசூல் கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். ஆனால் சோயாபீன்ஸை பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் பண்ணும்போது அதிகமாகவே கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா, சோயாவில் அதிகமாக தான் கிடைக்கிது.
இப்போ வந்து நெல்லை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூட்டி நிறைய விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாங்க.
அதாவது முதல் கட்டமாக அரிசியாக விற்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடியாப்ப மாவு என்னென்னமோ பண்ணுறாங்க, அதன் மூலமாக நிறைய செய்கிறாங்க, அப்பளம் வரைக்கும் பண்ணுறாங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சோயாபீன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாக நீங்கள் வியாபாரிங்கிட்ட தான் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
வருங்காலங்களில் யோசிக்கணுங்க ஐயா. அதை மதிப்பு கூட்டி எப்படி மதிப்பு கூட்டலாம் அன்ட்டு ஆ இருக்குங்கய்யா.
என்ன மாதிரி யோசனை இருக்குது அதில்? வாய்ப்பு இருக்கா அதில்?
அந்த அதுக்குள்ளே மிஷினில் நம்ம சைடு இல்லைங்க ஐயா.
ம்
அதனால தான் கொஞ்சம் தாமதமாக இருக்குங்க.
ம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் செய்யக்கூடிய பொருட்களுக்கு விளைவிக்கக்கூடிய விளை பொருட்களுக்கு பார்த்தீங்க விலை கொஞ்சம் கூட இருக்கும். சோயாபீன்ஸுக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
இல்லைங்க ஐயா.
அவங்க வியாபாரிகிட்ட கொடுக்கறதுனால அதை ஒரே தான் போடுறாங்க.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குங்க ஐயா. வேறு ஒன்றும் இல்லைங்க ஐயா.
ஆ, மகசூல் அதிகமாக இருக்கிறதுனால மனசு ரொம்ப கஷ்டப்படலை, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படும்.
ஆமாம், ஆமாங்க ஐயா.
அவங்க ஒரு ஏக்கருக்கு பத்து குவிண்டால் எடுக்கிறாங்க, நம்ம எட்டு குவிண்டால் எடுத்து விலையும் அதே விலையன்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மன வருத்தம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில நண்பர்கள் வந்து சத்து மாவு தயார் பண்ணுறதுக்காக நம்ம சோயாபீன்ஸ் வாங்கிட்டு போயிட்டு சத்து மாவில் ரெடி பண்ணி போடுறாங்க ஐயா. இயற்கை முறையில்.
சுவையில் எதுவும் வித்தியாசம் இருக்குங்களா? இது மாதிரி இயற்கையாக செய்யறதுக்கும் ரசாயனத்தை பயன்படுத்தி செய்யறதுக்கும் சுவையிலையோ இல்லை வடிவத்திலேயோ இல்லை அதனுடைய வளர்ச்சியிலையோ ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ஆ ம் க ம் கண்டிப்பாக ஐயா.
ஆ ம்
சுவை மாறுபட்டு இருக்கும் ஐயா. அது இல்லாமல் வடிவமும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரசாயன முறையில் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் சோடா இது போல் இருக்கும், பூச்சி அரிச்சு இதில் அந்த அளவுக்கு இருக்காது ஐயா. சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாவும் இருக்கும்.
ம்
உணவுப் பொருள் தரமாக இருக்குங்க ஐயா இயற்கை முறையில் விளைவிச்சோம்னா.
அதனால் இப்போ இயற்கை முறையில் உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்குது, தேவைப்படுறவங்க உங்களை தொடர்பு கொண்டு கூட அவங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஆமாங்க ஐயா.
விற்பனை வாய்ப்புகள் இப்போ இதை இப்போ எந்த அளவில் இருக்குங்க? இப்போ அறுவடைக்கு வந்துருச்சா, எப்படி இருக்குது?
இன்னும் பத்து நாள் இருக்குங்க ஐயா. பத்து நாள் அறுவடை பண்ணுவோம்.
கிட்டத்தட்ட நம்ம நிகழ்ச்சி ஒளிபரப்பாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் தயார் ஆயிடுவீங்கன்னு நினைக்கிறேன் விற்பனைக்கு.
ஆமாங்க ஐயா.
அறுவடைக்கும் அது விற்பனைக்கும் இடைப்பட்ட காலம் எவ்வளோ நேரம் தேவைப்படுங்க அதை இது படுத்துறதுக்கு, பதப்படுத்துறதுக்கு?
அல்ல, அறுவடை பண்ணி ஒரே ஒரே நாளில்.
ஒரே நாள் அடுத்தது முடிச்சு உடனே விற்பனை உடனே முடிச்சிருவீங்க.
ஆமாங்க ஐயா.
விற்பனை முடிஞ்சோடனே அடுத்த பக்கம் காசும் வந்துருமா?
ஆ ஆமாங்க, உடனே அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க.
ம், பரவாயில்லையே. சோயா பீன்ஸ் சாகுபடி அதுவும் இயற்கை முறையில் செய்கிறதுன்றது வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. அதுவும் ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது நிறைய விவசாயிகள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இது வந்து இந்த மண் ரகத்துக்கு இது நல்லா ஒத்து வரும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா?
ரொம்ப கழிவா மண், அதுக்கு ஒத்து வராதுங்க.
ஆ ஆ
தண்ணி நிற்கக்கூடாது. பாக்கி மண் அனைத்து மண்ணுக்குமே போடலாம் ஐயா.
அனைத்து மண்லேயும் பண்ணலாம்.
ஆ தண்ணி விட்டோம்னா ஒரு நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் தண்ணி உஞ்சிற மண்ணாக இருக்கணும் ஐயா.
ஒரு ம் இப்போ நிகழ்ச்சியை கேட்கக்கூடியவர் நானும் ஒரு சோயா சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு திட்டமிடுறேன் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டு பேசினா அவங்களுக்கு ஆலோசனைகள் கொடுப்பீங்களா?
ஆ கண்டிப்பாக கொடுப்பேன் ஐயா.
சரி, ரைட்டு. உங்களுடைய கைபேசி எண்ண நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் தொடர்பு கொண்டு உங்களை பேசட்டும். ஏன்னா விதைன்றது வந்து அதுலேருந்து எடுத்து வச்சு பண்ணுறதில்ல, நீங்கள் வெளியிலேருந்து தான் வாங்குறீங்க. அதுவும் பி ஒன் அப்படின்ற ஒரு ரகம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அது என்ன தனியார் ரகமா இல்லைனா வந்து அரசு நிறுவனத்திலேருந்து தயாரிக்கப்பட்டதா எப்படிங்க?
இல்லை, தனியார் ரகம் தான் ஐயா.
தனியார் ரகம்.
ஆ
நேயர்களை குறித்துக் கொள்ளுங்கள். தஞ்சாவூர் திருவிடைமருதூர் அணைக்கரை கு.பிரபாகரன் அவங்களுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஐந்து சுழி ஆறு. இது வந்து பிரபாகரன் ஐயாவுடைய கைபேசி எண். என்ன வயசுங்க பிரபாகரன்? ரொம்ப சின்ன, முப்பத்தி மூன்று வயது.
முப்பத்தி மூணுங்க ஐயா.
மீண்டும் ஒரு முறை பிரபாகரன் அவங்களுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஐந்து சுழி ஆறு. வேறு ஏதேனும் செய்யணும் அப்படின்ற சிந்தனைகள் எதுவும் இருக்கா? கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இது மாதிரி. ஏன்னா அரியலூர் பக்கம் இருக்கிற விவசாயிகள் பல விதமாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வேறு ஏதேனும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை எதுவும் இருக்கா? எப்படிங்க
அதான் ஐயா, மீன் வளர்ப்பு தான் ஐயா பண்ணணும் அடுத்தது.
மீன் வளர்ப்பு?
ஆமாங்க ஐயா.
எப்படிங்க இப்போல்லாம் பண்ணைக்குட்டை வந்து நூறு சதவீத மானியத்திலே பண்ணித்தரேன்றாங்களே, அது மாதிரி எதுவும் முயற்சி எதுவும் எடுக்க போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க?
ஆ அது போல் தான் ஐயா. நான் கொஞ்சம் காலங்கள் போ கழித்து.
ஆனால் மூணு ஏக்கர் போதுமா?
இல்லை, வாழ்க்கை அதெல்லாம் வசதி நல்லா போயிட்டுது ஐயா.
வசதியாக இருக்கா? வாழ்க்கை எப்படி இருக்குது?
ஆனால் கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு நெல் பத்தலை.
பத்தல அதான் வெளியில் வாங்குறேன்றீங்க.
அதனால் இருந்தாலுமே நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கும் வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க ஐயா.
நிச்சயமாக இருக்குது. மகிழ்ச்சி பிரபாகரன், உங்களை சந்திச்சதில் வாழ்த்துக்களுங்க.
நன்றிங்க ஐயா.
இயற்கை முறையில சோயாபீன் சாகுபடி பத்தி சொல்லி முடிச்ச தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அணைக்கரை கு.பிரபாகரன் அவங்க இயற்கை முறையில பண்ற நெல் விவசாயத்துல எத்தனை வகை பண்றாங்க பாருங்கக்கா.
ஆமா பூங்குடி, கருப்பு கவுனி பண்றாங்களாம், தங்க சம்பா போடுறாங்களாம், ரத்த சாலி போடுறாங்களாம், மாப்பிள்ளை சம்பா நெல்லை கூட வாங்கி மதிப்பு கூட்டி விற்கிறாங்களாம் பாரு.
அதோட எங்கக்கா இவங்க விட்டாங்க? வரப்புல கூட பூச்செடி, உளுந்து இப்படி அவங்க வீட்டு தேவைக்குன்னு பூர்த்தி பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா பூங்குடி, உரத்துக்கு கூட பெருசா இவங்க ஒன்றும் பண்றதில்ல. அறுவடை பண்ணி விட்ட சோயாபீன்ஸோட தழையே சத்துதானா. மிச்ச மீதிக்கு இந்த மீன் அமிலத்தையும் வேப்பங்கொட்டையும் பயன்படுத்துறாங்க.
ஆமாங்க்கா.
பாரு, எல்லாத்தையும் நம்ம பகுதியில் உள்ளவங்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் நெல்லையும் பருத்தியும் விட்டா வேற எதையுமே செய்யறதில்ல.
இந்த நிகழ்ச்சியை நேர்முகம் கண்ட ஆர் வெங்கடேசன் சார் மூலமா நம்மளும் இது மாதிரி செஞ்சு பார்க்கறோம்னு ஆசையா இருக்குல்லக்கா.
அதைத்தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவரை நேயர்கள் கேட்டது.
உழவர் அரங்கம்.